ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஆலு பரோட்டா அதை வந்து நம்ம கோதுமை மாவில் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது முயற்சி பண்ணி பார்த்தேங்க. ரொம்ப நல்லா வந்தது. அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு. எப்போவுமே இந்த மாதிரி மாவாக நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் கோதுமை மாவில் 2 டீஸ்பூன் இதுலேயே போட்டு எண்ணெயை நல்லா ஃபுல் மாவுக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பெசரி விட்டுருங்க. அதுக்கப்புறமா உப்பும் போட்டதுக்கப்புறமா நான் சொல்கிறேன், அது 2 டீஸ்பூன் தான் நான் இப்போ ஊற்றிருக்கேன். இது 2 கப் மாவுங்க, 400 கிராம் மாவு, கிராம் கணக்கில் சொன்னோம்னா. இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு ரொம்பவும் தண்ணி கலந்துடாதீங்க. 400 கிராம் மாவுக்கு நீங்கள் வந்து ஒரு 150 ml தண்ணி இருந்தாலே போதும், கரெக்டாக இருக்குங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அடித்து பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃபைனலாக பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா 2 டீஸ்பூனுங்க, மொத்தம் 4 டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணி செய்ய போகிறதுனால அது இன்னுமே உங்களுக்கு சாஃப்டாகவே தாங்க இருந்தது. இது வந்து ரொம்ப இழுக்கும் தன்மை இருக்காது. இது வந்து நம்ம மைதா போடாததுனால நீங்கள் வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை கொஞ்சமாக வச்சு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப உங்களுக்கு வெளியிலலாம் வந்துடும். இப்போ நான் வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதில் கார்ன்ஃப்ளேக்ஸ், அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் வீட்டிலே ரெடி பண்ணது இருந்துச்சு, அதை போட்டுக்கிட்டாங்க டேஸ்ட்டுக்காக. கொஞ்சமாக உப்பு, கொத்தமல்லி இலைகளை வந்து நல்லா வந்து கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நான் வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டிருக்கேங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை ப்ளஸ் டேஸ்ட்டும் கொடுக்குது, அதனால தான் அதையும் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம அதை எப்பவும் போல் வழக்கமாக சப்பாத்தி செய்கிற மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சத்துக்கு சத்தாகவும் வச்சு காய் வைக்கிறதுனால நம்ம உள்ளே குழந்தைங்க ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்கங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பரான பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. Bye friends.